நம்மை பிறரோடு ஒப்பிடும்போது தவறான வேலையில் நாம் செல்வது போல் தோன்றும். எக்காரணத்தை கொண்டும் பிறரோடு ஒப்பிடக்கூடாது என்கிறார்கள். இந்த உலகில் எதற்காக நான் படைக்கப்பட்டிருக்கிறேனோ அந்த வேலையில் தான் நான் ஈடுபட்டுள்ளேன் என்று யாராவது கூறினால் அவர்கள் பெரும் அதிர்ஷ்டசாலிகள். ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த வேலை உண்மையிலே எனக்கு பொருத்தமானதுதானா, எனக்கு இதை விட பொருத்தமான வேலை நிச்சயமாக வேறு எங்கேயாவது இருந்திருக்க வேண்டும் என்ற ரீதியில் யோசித்துக் கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொருவரும் தங்களுக்கு உரிய இயல்பான திறமைகளை கொண்டுள்ள என்பது உண்மைதான். ஆனால் இங்கே விடாமுயற்சியை பற்றி குறிப்பிடாக வேண்டும். புத்த மத துறவிகள் அதிகாலையில் எழுந்து தோட்டத்தை பெருக்கி சுத்தம் செய்து மத சடங்குகளை நிறைவேற்றுகின்றனர். இவற்றை அவர்கள் தினந்தோறும் செய்கின்றனர். மீண்டும் மீண்டும் செய்வதன் வாயிலாக தான் படிப்பினைகள் கிடைக்கின்றன. உங்களிடம் ஆற்றல் இருந்தால் நீங்கள் எதை வேண்டுமானாலும் தொடங்கலாம். ஒன்றை முடிப்பதும் எளிதுதான். ஆனால் நாம் தொடங்கிய ஒன்றை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதன் கடினம். நீங்கள் செய்து கொண்டிருப்பது உங்களுக்கு பொருத்தமானது அல்லது என்று நீங்கள் தினமும் கூறிக்கொண்டே இருந்தால் அது எப்படி உங்களுக்கு பொருத்தமானதாக ஆகும்? தங்களை பிறரோடு ஒப்பிடும் பழக்கம் மக்களுக்கு இருக்கிறது. நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரரின் வேலையை எளிதாக இருப்பது குறித்து தாம் அவர் மீது பொறாமைப்படுகிறோம். திறமையுள்ள ஒருவரை கண்டு நாம் மனப்புழுங்குகிறோம். ஆனால் உங்களுக்கு பொருத்தமான ஒரு வேலையை மீண்டும் மீண்டும் செய்வதில்தான் நீங்கள் இன்பத்தை உணர முடியும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அடுத்தவரோடு உங்களை ஒப்பீடு செய்யாமல் உங்களுக்கு எந்த வேலை பிடிக்குதோ அந்த வேலையை தொடர்ந்து தினந்தோறும் ஆற்றலோடு செய்து வந்தால் அந்த வேலை உன்னை உயரத்தில் கொண்டு செல்லும். தயவு செய்து உங்களை இன்னொருவரோடு ஒப்பிடுவது மிக தவறு என்கிறது ஒரு உளவியல் ஆய்வு. சந்தோஷம். வாழ்க வளமுடன்.